வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக மடத்துக்குளத்தில் தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கும், காங்கேயத்தில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், வேலூரில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் நூறு ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், நாமக்கல்லில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. ராசிபுரத்தில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும், மலையடிப்பாளையத்தில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், பெத்தப்பம்பட்டியில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பொங்கலூரில் நூற்றி ஆறு ரூபாய்க்கும், தாளவாடியில் எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அவல்பூந்துறையில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், நாமக்கல் வேலூரில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரம். மடத்துக்குளத்தில் இருபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கருமந்துறையில் இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. வாழப்பாடியில் இருபத்தி ஐந்து ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், ஓமலூரில் இருபத்தி எட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், மேலூரில் முப்பத்தி மூன்று ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் இருபத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், நெகமத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சூலூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், களியக்காவிளையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், அவினாசியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. எழுமாத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், வடமதுரையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. வடசேரியில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. திங்கள் சந்தையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஆனைமலையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், ஒட்டன் சத்திரத்தில் முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. காரமடையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், முத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், குன்னத்தூரில் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து தகவல்களை பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.